ஒரு குக்கிராமத்தில் இருக்கோம். நாங்கள் எப்படி தொழில் ஆரம்பிக்கிறது, மின்சார வசதி இல்லை, எப்படி இந்த தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு கேட்கக்கூடிய படித்த கிராமத்து இளைஞர்களுக்கு இந்த வீடியோ ஒரு பொன்னான வாய்ப்பு. கிராமத்தில் இருந்து ஒரு தொழிலை எப்படி செய்யலாம், அதன் மூலம் எப்படி வருமானத்தை பெறலாம் என்ற விஷயத்தை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம், Vasudevan, chairman Athma social welfare trust மற்றும் Coolking eco recycling solution, Tiruppur. இந்த plastic PET bottle shuttering machine மற்றும் ஒரு புதிய மாடல் டீசல் என்ஜின் ஃபிக்ஸ் பண்ணி இந்த இயந்திரத்தை வடிவமைச்சிருக்கிறோம். நிறைய பேருக்கு கரண்ட் ப்ராப்ளம், எங்களால் இந்த தொழில் செய்ய முடியல, இல்லை த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் எங்களுக்கு கிடைக்கல, எங்கள் ஏரியாவில் த்ரீ ஃபேஸ் கனெக்ஷனே வராது, லைன் எடுக்கிறதுக்கு அதிகமாக செலவாகுது, இப்படி பல்வேறு நபர்களுக்கு அந்த சேலஞ்செல்லாம் இருந்ததுன்னா மிகவும் குறைந்த விலையில் செலவில் செயல்படக்கூடிய இந்த டீசல் என்ஜின் ஃபிக்ஸ் பண்ணி இந்த இயந்திரத்தை வடிவமைச்சிருக்கோம். இந்த இயந்திரம் வந்து ஒரே மாடல் தான், 7.5 ஹெச்பியில் செயல்படக்கூடியது. இந்த 7.5 ஹெச்பி என்ஜினை பயன்படுத்தி இதை வந்து இந்த இயந்திரம் தயாரிச்சிருக்கோம். இது ஒரு மணி நேரத்திற்கு அப்படிங்கிறது 40 கிலோ உடைக்கும். அது எந்த பாட்டில் நீங்கள் போட்டீங்கனாலும் 40 கிலோ பர் ஹவர் உடைக்கும். எவ்வளோ டீசல் செலவாகும்னு அடுத்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஒரு மணி நேரம் இந்த என்ஜின் கண்டினியூஸாக ஓடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் 450லேருந்து 500 ml, அதாவது அரை லிட்டர் அளவிற்கு டீசல் செலவாகும். இந்த என்ஜின் வந்து ஹை ஸ்பீட் என்ஜினு, மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி, டீசல் கன்சப்ஷன் கம்மி. அதனால் நீங்கள் ஜென்ரேட்டர் மாதிரி அதிக அளவுலலாம் இந்த என்ஜின் வந்து உங்களுக்கு டீசல் குடிக்காது. அதனால் குறைந்த செலவில் செயல்படக்கூடிய வகையில் இந்த என்ஜின் செயல்பாடு இருக்கும். இதன் மூலம் வந்து ஒரு மணி நேரத்திற்கு 40 கிலோ உடைக்கலாம். எந்த விதமான பாட்டில் போட்டிங்கனாலும் இது வந்து உடைச்சி கொடுக்கும். இது ஒரு 7.5 HP engine. இந்த இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக விவசாயம் சார்ந்த பகுதிகளில், கிராம பகுதிகளில் இந்த த்ரீ ஃபேஸ் கரண்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வில்லேஜில் த்ரீ ஃபேஸ் கரண்ட்டே வந்து இல்லாத இடங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இடத்துல தொழில் செய்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது இல்லாமல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இயந்திரத்தில் உங்களுக்கு மல்டி ஃபங்க்ஷன், அதாவது எல்லா விதமான பிளாஸ்டிக்கும் போட்டு நீங்கள் உடச்சி கொடுக்கக்கூடிய லெவலுக்கு ஹெவியாகவும் வந்து போயிருக்கு இந்த மிஷின் இருக்கும். அதனால் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் 6 மாடல் முதல்ல நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் டீசல் என்ஜின் பொருத்தப்பட்டு ஒரு 7.5 HP அப்படிங்கிற ஒரு புது மாடல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாடல். இந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடை நீங்கள் பார்க்கணும், இல்லை வந்து இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நேரில் வாங்க. இந்த பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில் ஒரு நல்ல தொழில். தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் எடுத்து செய்யக்கூடிய தொழில். இந்த இயந்திரத்தை வாங்கி அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணி உடைச்சி கொடுத்தா நமது நிறுவனம் பைபேக் எடுத்துக்குது. அதனால பாட்டில் மட்டும் இல்லாம உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த அக்ரி கருப்பு கலர் ஓசு, பிவிசி, அதாவது நம்ம இபிக்கு யூஸ் பண்ற அந்த வயரிங் பைப்பு, பச்சை கலர் பைப்பு, சின்டெக்ஸ் டேங்க்கு, ஆட்டோ மொபைல் ஸ்பேர்ஸ்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த டேஷ் போர்டு, மர்காடு, பம்பரு, இப்படி எல்லாமே அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம பைபேக் எடுத்துக்கிறோம். அதனால ரா மெட்டீரியல் கிடைக்கல நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த ரா மெட்டீரியல், அதாவது வீட்டில் பயன்படுத்தி தூக்கி வீசப்பட்ட பாட்டில், உடஞ்சி போன குடம், பக்கெட்டு, மக்கு, சின்டெக்ஸ் டேங்க்கு, கருப்பு கலர் ஓஸு, பிளாஸ்டிக் பொம்மை, TV body, computer body, keyboard, இந்த மாதிரி எல்லா விதமான பிளாஸ்டிக்கும் இந்த இயந்திரத்தின் மூலம் உங்களால் உடைக்க முடியும். எல்லா விதமான பிளாஸ்டிக்கும் நம்ம நிறுவனம் பைபேக் எடுக்குது. அதை எப்படி செய்யணும், இந்த தொழிலை செஞ்சா என்ன லாபம் கிடைக்கும்ன்ற அடுத்த கேள்வி இருக்கும். உங்களுக்கு மார்க்கெட் விலையில தான், உங்களுக்கு அன்றைய சந்தை மதிப்பு என்னவோ அந்த விலையில தான் நமது நிறுவனம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை கொடுத்து வாங்குறோம். ஒவ்வொரு நாளும் என்ன மார்க்கெட் விலை இருக்கோ அது போலவே உங்களுக்கு விலை இருக்கும். அப்போ 34 ரூபாயில இருந்து 55 ரூபா வரைக்கும் இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அப்போ ஒவ்வொரு ரகத்துக்கு தகுந்த மாதிரி விலை இருக்கும். குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிவிசி டோர்லாம் இருக்கு இல்லையா, அந்த டோர் வந்து நீங்கள் உடைச்சி கொடுத்தா 30 ரூபாய்க்கு நம்ம எடுத்துக்கிறோம். மார்க்கெட்டில் அதனுடைய ரேட் அப்படிங்கிறது வந்து 14 ரூபா 15 ரூபாய்க்கு வாங்குவீங்க. உடைச்சி கொடுத்தா நம்ம வந்து 30 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். சின்டெக்ஸ் டேங்கை நீங்கள் உடைச்சி கொடுத்தா 48 ரூபாய்க்கு நம்ம எடுக்கிறோம். இது போல் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விலை இருக்குது. இப்போ நீங்கள் இந்த டேஷ் போர்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் உடைச்சி கொடுத்தா கிலோ 34 ரூபாய்க்கு நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி ஒவ்வொரு ரகத்திற்கும் ஒரு விலை இருக்குது. அப்போ எல்லா பொருட்களையும் உடைச்சி கொடுத்தா நமது நிறுவனம் பைபேக் எடுத்துக்குது. அது போலவே நீங்கள் வந்து தயாரித்த அந்த உற்பத்தி செய்து நீங்கள் தூளாக மூட்டை போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நமது நிறுவனம் சொந்த டிரான்ஸ்போர்ட் செலவில் உங்கள் இடத்த வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. அதனால் நீங்கள் அனுப்ப வேண்டிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு கம்பெனியை சாரும். அதனால் தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கர்நாடகாவில், கேரளாவில் எங்கே இருந்து நீங்கள் தொழில் செய்தாலும் குறைந்தபட்சம் 1 டன் நீங்கள் அனுப்பினா அதற்குண்டான தொகையை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வங்கி கணக்கில் வைப்போம். இலவச டிரான்ஸ்போர்ட்டில் இந்த தொழில் செய்யக்கூடிய ஒரே நிறுவனம் இன்னைக்கு இந்தியாவில் நம்ம நிறுவனம் மட்டும்தான். படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் சுயதொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழில் ஒரு சிறந்த தொழிலாக இருக்கும். பல்வேறு தொழில்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் வந்து முயற்சி செய்து தோல்வி அடைந்தவர்கள் எல்லாம், சார் நான் அந்த தொழில் ஆரம்பிச்சேன் நம்மகிட்ட சொல்லுவாங்க. புதிய தொழிலாக, எதிர்காலத்தில் தேவைப்படும் ஒரு தொழிலாக, நம்மிடையே அன்றாடம் பயன்பாட்டில் உள்ள பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய ஒரு தொழிலான இந்த தொழிலில் நீங்கள் இணைந்தால் நிச்சயமாக தோல்வி இல்லாத வெற்றியை உங்களால் பெற முடியும். அதனால வெற்றி தொழில்களை மட்டும் உருவாக்கும் நம்ம குடும்பத்தோடு இணைந்து இந்த தொழிலை நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா எங்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். 100% பைபேக், 10 வருட ஒப்பந்தம், இஎம்ஐ வசதியில் இயந்திரங்களை கொடுக்கிறோம். இயந்திர விற்பனைக்கு பிறகு சர்வீஸ் வசதி உண்டு. இப்படி பல்வேறு உதவிகளுடன் நமது நிறுவனம் செய்து கொடுக்கும் இந்த தொழிலில் இணைந்து உங்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.